கைகளை தட்டுவோம். கர்த்தர் நல்லவர், துதியுங்கள். அவர்கள்
அவர் கிருபை என்றும் உள்ளது.
பூமியை படைத்தவரை துதியுங்கள். சொல்லுங்க.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஓ, சூரியனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
சந்திரனை படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று.
படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது.
கைகளை உயர்த்தி மகிழ்ந்து பாடு, புகழ்ந்து பாடு, சேர்ந்து பாடு.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
ஹல்லேலூயா, ஆமென். ஓ, துதித்து பாடு, களித்து பாடு.
ஹalleluya, ஹalleluya,
ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya,
இன்னொரு முறை. ஓ ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
எல்லாரும் சேர்ந்து கைகளை உயர்த்தி, கைகளை அசைத்து அந்த மகிமையின் மேகத்தை தொடுவோமாக. அவருடைய பிரசன்னம். ஹalleluya, ஹalleluya. ஓ, தாழ்ந்தவரை நினைத்தவரை துதியும்.
சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து பேச ஆண்டவர் அளித்த கிருபைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கு முந்தின திராட்சரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சரசம் ருசி உள்ளதாய் இருக்கும் என்று வேதம் போதிக்கிறது. முன்பு நடந்த எழுப்புதலை விட இனிமேல் வரப்போகிற எழுப்புதல் மகிமை உள்ளதாய் இருக்கும் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் இவைகளை நிச்சயமாய் நம் நாட்களில் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. யோவான் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். பந்தி விசாரணைக்காரன் திராட்சரசத்தை கொண்டு வந்து குறைந்து போன திராட்சரசத்துக்கு பின்பு இயேசுவால் அற்புதமாய் உண்டாக்கப்பட்ட ரசத்தை கொண்டு வந்த போது முன்பு உள்ள திராட்சரசத்தை பார்க்கிலும் பிந்தி வந்த ரசம் மிகுந்த ருசி உள்ளதாயிருந்தது.
நம்முடைய ஊர்களிலே சாப்பாடு பந்தி பரிமாறும்போது வர வர பந்தி விசாரிக்கிறவன் என்ன செய்வான்? பருப்பு குழம்பு குறைஞ்சி போச்சா தண்ணி ஊற்றிடுவான். பாயாசம் குறைஞ்சா அதுக்கு ஏதாவது தண்ணி ஊற்றி அதனுடைய ருசியை கெடுத்து விடுவான். ஆகையினால பிந்தி வருகிறதெல்லாம் ருசி குறைந்ததாக இருக்கும். ஆனால் இங்கே பிந்தி வந்த அந்த ரசம் மிகுந்த ருசி உள்ளதாயிருந்தது. இனிமேல் வரப்போகிற எழுப்புதல் மிகுந்த ருசி உள்ளதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும்போது, கடைசி காலத்தில் ஊற்றப்பட போகிற ஆவியானவர் மகிமையாய் ஊற்றப்பட போகிறார். ஆகையினாலே முந்தி உள்ளதை பார்க்கிலும் இனிமேல் வரப்போகிறது மகிமை உள்ளதாக இருக்கும் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். ஆகாய் தீர்க்கதரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்றும் சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். முந்தி இருந்த ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் சபைகளின் மகிமையை பார்க்கிலும் பிந்தி வருகிற ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாக இருக்கும். ஆகையினாலே இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்ப்பை நாம் இந்த நாட்களிலே கொண்டிருப்போம். அசுசா ஸ்ட்ரீட்டில் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த எழுப்புதலை பார்க்கும்போது அங்கே அற்புதமான கிரியைகள் காண்பிக்கப்பட்டது. வளராத கண்கள், வளராத கைகள் வளர்ந்தது. கண் இல்லாதவர்களுக்கு புதிதாக கண்கள் உருவாகிற்று. கிரியேட்டிவ் பவர், மிகுந்த வல்லமை அந்த இடத்தில் காணப்பட்டது. பரிசுத்த குறைவோடு ஒருவனும் அந்த இடத்துக்கு போக முடியாது. அந்த இடத்தில் உள்ள ஊழியர் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருப்பார். ஆவியானவர் வரும் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டே இருப்பார். ஆவியானவர் அந்த இடத்தில் அவருடைய பிரசன்னத்தை கொண்டு வந்தவுடன் எழும்பி அவர் செய்கிற பிரசங்கம், அவர் செய்கிற ஊழியங்கள் எல்லாம் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததை பார்க்கிறோம்.
வெயில்ஸ் ரிவைவலிலே இவான் ராபர்ட்ஸ் அவர்கள் நடத்தின கூட்டங்களிலே என்ன நடந்தது? அவர்களுடைய செய்திகள், ஜான் வெஸ்லி அவர்களுடைய செய்திகள், மற்றவர்கள் பாடின அந்த பாடல்கள் எல்லாம் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தது. பிரீச்சிங் ரிவைவல் வந்தது. ஜெரமையா லான்ஸ்பியர் என்ற கர்த்தருடைய தாசன் அவர் காலத்தில் வந்த எழுப்புதல் எல்லாம் ஜெபத்தின் எழுப்புதலாக இருந்தது. கொரியாவில் நடந்த எழுப்புதல் ஜெபத்தின் மூலமாக காலையில் ஐந்து மணிக்கே ஜனங்கள் ஓடி வருவார்கள். அந்த இடத்துக்கு போய் நான் பார்த்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டிலே நான் அங்கே போனபோது அங்கு வந்த ஜனங்கள் அதிகாலை ஜெபத்துக்கு ஓடி வந்திருந்தார்கள். முழு இரவு ஜெபத்துக்கு போய் காத்திருந்து ஜெபம் பண்ணினார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் செய்த அந்த ஜெபத்தோட்டத்தில் போய் உட்கார்ந்து நாற்பது நாளெல்லாம் உபவாசித்து ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஜெப எழுப்புதலை பார்த்தோம். ஒவ்வொரு காலங்களிலும் எழுப்புதல்கள் வித்தியாசமான முக்கியமான காரியங்களை காண்பித்தது. இன்றைக்கும் ஆண்டவருடைய மகிமையின் எழுப்புதல் இந்த நாட்களில் வித்தியாசமான ரீதியில் வரும். இதையெல்லாம் சேர்த்து ஜெபம், அற்புத அடையாளங்கள், பாடல்கள், ஆராதனை மற்றும் செய்தி இவைகளெல்லாம் இந்த நாட்களிலே வந்து ஒரு பெரிய எழுப்புதலை நம்முடைய மத்தியிலே கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாரையும் ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துவார் இந்த கடைசி எழுப்புதலில். அந்த நாட்களில் எண்பத்தி நாலு வயதுள்ள முதிர் வயது உள்ள பெண்கள் ஹெப்ரைட்ஸ் எழுப்புதலுக்கு காரணமாயிருந்தார்கள். அதே போல சாதாரணமான மக்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டாவது, ஒரு முன்மாரியும் பின்மாரியும் ஊற்றப்படும். எரேமியா அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம். அந்த பருவத்திலே எங்களுக்கு மழையையும் முன்மாரியையும் பின்மாரியையும் கொடுத்து அறுப்புக்கு நியமித்த வாரங்களை எங்களுக்கு தற்காக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு என்று எழுதப்பட்டிருக்கிறது.
முன்மாரியும் பின்மாரியையும் அந்த காலங்களில் அவர் கொடுத்து அவர் பெரிய அறுவடைக்கு காத்திருக்கும்படி சொல்லுகிற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அப்படியே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வதற்கு யோபின் பொறுமை காத்திருந்தது போல இந்த பின்மாறி முன்மாறி வருவதற்கு காத்திருக்க வேண்டும். முன்மாறி பெந்தெகோஸ்தே நாளிலே ஊற்றப்பட்டது. பின்மாரியை பார்க்கும்போது நாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னால அசுசா தெருவிலே முதலாவது ஆவியானவர் மறுபடியும் ஊற்றப்பட்டு ஒரு பின்மாறி வந்தது. இன்னும் இந்த கடைசி காலத்தில் நமக்கு ஒரு பின்மாறி ஊற்றப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பார்ப்போம். யோவேல் ரெண்டு இருபத்தி மூணு, சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியையும் உங்களுக்கு பின்மாரியையும் ஆண்டவர் ஒரே நேரத்திலே ஏற்கனவே வர்ஷிக்க பண்ணுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முன்மாரி என்பது விதைக்கிற சமயத்தில் ஊற்றப்படுகிற அந்த மழை. பின்மாரி என்பது அறுவடைக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது மறுபடியும் ஒரு செழிப்பான கதிர் உண்டாக ஒரு பின்மாரியை ஆண்டவர் ஊற்றுவார். ஆகையினாலே முன்மாரிக்காகவும் பின்மாரிக்காகவும் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஒரு மெய்யான எழுப்புதலை நம்முடைய மத்தியிலே தருவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆயினாலே பிந்தின ரசம் மகிமை உள்ளதாக இருக்கும். முன்மாரியும் பின்மாரியும் ஊற்றப்பட்டு அறுவடையிலே ஒரு பெரிய அறுப்பை நாம் கொண்டவர்களாக வாழப்போகிறோம். ஆகினாலே எதிர்பார்ப்போடு கூட அந்த பின்மாரிக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் மழையுடன் மின்னல்களை உண்டாக்கி நமக்கு நிச்சயம் ஒரு பெரிய ஊற்றப்படுதலை அவர் நமக்கு கொடுக்க காத்திருக்கிறார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவரே கை உயர்த்தி, ஆண்டவரே முந்தின ரசத்தை பார்க்கலும் பிந்தின ரசத்தை எங்களுக்கு தாரும். முன்மாரியை ஊற்றினீரே பெந்தெகோஸ்தே நாளில், பின்மாரியை ஊற்றிவிடும் ஆண்டவரே. இந்த பின்மாரி காலத்து மழை வரப்போகிறது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் வந்தபோது தேவ ராஜ்யத்தை குறித்து பேசினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று. தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமையை இந்த கடைசி காலத்தில் நீங்களும் நானும் பார்க்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமை என்ன? உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
ஆண்டவர் தம்முடைய ராஜ்யத்தை இந்த பூமியிலே ஸ்தாபிக்க அந்த நாட்களில் ஒரு எழுப்புதலை கொடுத்து அந்த ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படும். அந்த ராஜ்யம் ஏற்கனவே நம்முடைய மத்தியில் இருக்கிறது. ஆவியானவர் வந்ததுதான் தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லப்படுவது. அது நமக்கு உள்ளே இருக்கிறது. அது புசிப்பும் குடிப்பும் அல்ல. அது நீதி, அது சமாதானம், அது பரிசுத்த ஆவியினாலே உண்டாகிற பெரிய சந்தோஷம். ஆகினாலே பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய பக்தர்கள் மோசேயை பார்க்கும்போது அத்தனை வாதைகளை அவன் எகிப்து தேசத்திலே செய்தான். அவன் செங்கடல்களை பிளக்க வைத்தான். அந்த நாட்களில் மந்திரவாதிகள் செய்ததை விட அவன் கையில் இருந்த கோல் மகா வல்லமையுடையதாக இருந்தது. தண்ணீரை இரத்தமாக அவன் மாற்றினான். அவன் செய்து வந்த அற்புதங்களெல்லாம் அந்த பார்வோனை அடிபணிய வைத்தது. அவன் கண்டான், அவர்களுடைய தெய்வங்களை விட, அவர்கள் கையில் உள்ள வல்லமையை விட தெய்வத்தினுடைய வல்லமை, அவருடைய நாமத்தின் வல்லமை மகிமையானது என்பதை அவன் கண்டான். யோசுவாவை பற்றி நாம் படிக்கும்போது சூரியனே நில் என்று அவன் சொன்னபோது சூரியன் இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே வானத்திலே நின்றதை நாம் பார்க்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அவர்கள் செய்த அற்புதங்களை நாம் பார்க்கிறோம். யோர்தானை கடந்து போக உடன்படிக்கை பெட்டியை சுமந்து போன போது யோர்தான் ரெண்டாக பிளந்தது. இப்படிப்பட்ட இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை பழைய ஏற்பாட்டு காலத்தில் செய்தார்கள். எலியா, எலிசா வானத்திலிருந்து அக்கினிகளை இறக்கினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். தேவன் அப்படிப்பட்ட காரியங்களையும் அதிசயங்களையும் அவர் செய்தார். புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு வரும்போது இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக்கினார். கடலின் மேலே அவர் நடந்தார். அந்த பிறவி குருடர்களையும் சப்பானிகளையும் அவர் சுகமாக்கினார். உணவுகள் குறைவுபட்ட போது கையில் வந்த கொஞ்சம் உணவுகளை அவர் அதிகமாக்கி திருப்தியாக்கினார். இயேசு கிறிஸ்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்தார். பேதுருவினுடைய நிழல் பட்ட போது சுகமுண்டாயிற்று. பவுலின் மேல் உள்ள உருமால்களை கொண்ட போட்ட போது அப்படியே அவர்களுக்கு சுகம் வந்தது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் ஆவியானவர் புதிய ஏற்பாட்டு காலத்திலும் இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பி போன பின்பும் அற்புதங்கள் நடந்தது என்பதை பார்க்கிறோம்.
ஆண்டவர் மக்களை அற்புதமாக சந்தித்தார். சவுல் என்பவன் சபையை துன்பப்படுத்தி போய்க் கொண்டிருந்த போது வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு ஒளி வந்து அவனை சந்தித்து அவனை மாற்றி அமைத்ததை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் லீதியாளின் உள்ளத்தை அவர் திறந்தார். சிறைச்சாலைக்காரனுடைய சிறைச்சாலைகள் அதிரத்தக்கதாக கதவுகள் எல்லாம் திறந்தது. இதெல்லாம் ஆதியிலே ஆண்டவர் செய்தார். பேதுரு சிறையில் அடைப்பட்டிருந்த போது கதவுகளெல்லாம் தானாய் திறந்து தேவ தூதர்கள் வந்தார்கள். இப்படிப்பட்ட இந்த மேன்மையான அற்புதங்களெல்லாம் புதிய ஏற்பாட்டு காலத்தில் நாம் வாசிக்கிறோம். கொர்நேலி என்கிற ஒரு புறஜாதியான், அவன் ஜெபம் பண்ணி கொண்ட போது தூதன் வந்தான். பரிசுத்தாவியானவர் அவனுடைய வீட்டின் மேலெல்லாம் ஜனங்கள் மேலே பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போதே ஆவியான இறங்கினார். மந்திரவாதிகளெல்லாம் ரட்சிக்கப்பட்டு மந்திரவாத புஸ்தகங்களெல்லாம் கொண்டு எரித்து போட்டார்கள். இப்படிப்பட்ட அற்புதங்களை ஆண்டவர் அன்றைக்கு செய்தார். இன்றைக்கும் அவர் செய்ய வல்லமை உடையவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட கடைசி கால எழுப்புதலைத்தான் நாம் பார்ப்பதற்கு ஆவலோடு கூட நாம் இருக்கிறோம். பார்வோன் அடிபணிந்தான், வழக்கத்துக்கு மாறான அற்புதங்கள் நடந்தது. அதே போல தானியேல் காலத்திலே அங்கே இருந்த நேபுகாத் நேச்சார் அவர்கள் கண்ட அற்புதங்களையெல்லாம் கண்டு தெய்வம், இவர்கள் ஆராதிக்கிற தெய்வமே தெய்வம் என்று பறைசாற்றுவித்தான். இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் இந்த நாளில் செய்ய வல்லமை உடையவர். அவர் இன்று செய்ய வல்லமை உடையவர். உங்களை கொண்டும் சாதாரணமான மனிதர்களை கொண்டும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ விசுவாசிப்பாய் ஆனால் உன்னை கொண்டும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து இந்த கடைசி கால எழுப்புதலை அவர் தருவார். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகத்தை நாம் வாசித்து பார்த்தால் இந்த அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகங்களிலே ஆண்டவர் செய்த அதிசயமான காரியங்களை நாம் பார்க்கும்போது, முதலாவது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அப்போஸ்தலர் நடபடிகள் இரண்டாம் அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியார் ஊற்றப்பட்ட போது கோழைகளாய் பயந்து போய் ஒளித்து கொண்டிருந்த இந்த சீஷர்களெல்லாம் தைரியத்தோடு நீங்கள் கொலை செய்த இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார் என்று தைரியத்தோடு எழும்பி பிரசங்கித்த போது அந்த வார்த்தை மக்களுடைய இருதயத்தை குத்தி ஒரே பிரசங்கத்திலே அவருடைய இருதயம் மாறி மூவாயிரத்துக்கு அதிகமான மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே செய்ய போகிறார்.
அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை நாம் பார்க்க போகிறோம். இன்றைய நாளிலே மூவாயிரம் பிரசங்கம் பண்ணி ஒரு ஆள் கூட ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். ஒரு சபையிலே கணக்கெடுத்தார்கள், எத்தனை ஊழியர்கள் இருந்தார்கள், ஒரு மாதத்தில் அவர்கள் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமையிலே எத்தனை பிரசங்கம் பண்ணினார்கள், வார நாட்களில் எத்தனை பிரசங்கம் பண்ணினார்கள், அதையெல்லாம் கூட்டி கழித்து அந்த அந்த ஸ்தாபனத்திலே கண்டுபிடித்தார்கள். அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் பிரசங்கம் ஒரு வருஷத்திலே அந்த ஸ்தாபனத்தில் உள்ளவர்கள் பேசியிருக்கிறார்கள். கணக்கு பார்த்தா எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கணக்கு பார்த்தா ஒரு ஆத்துமா கூட ரட்சிக்கப்படலை. அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் பிரசங்கம் நடந்திருக்குது. இந்த நாட்களிலேயும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான பிரசங்கம் நடக்கிறது. ஆனால் ஒரு ஆத்துமா கூட ரட்சிக்கப்படாமல் இருக்குமானால் எழுப்புதல் எங்கே வரும்? ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, ஊழியர்களாகிய நாங்கள் பிரசங்கிக்கும் போது மக்கள் மனம் திரும்பணும், மக்கள் உண்மையாய்மை ஏற்றுக்கொண்டு வரணும், அவர்கள் இருதயம் குத்தப்படத்தக்கதாக அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், மனம் திரும்பணும். தேவனே, நீர் உம்முடைய வார்த்தையை நீர் அபிஷேகித்து வல்லமையோடு கூட அது புறப்பட்டு போக இந்த நாட்களில் ஊழியர்களை ஆயத்தப்படுத்துவீராக. ஊழியர்கள் ஊக்கமாய் ஜெபிக்கிறவர்களாக நீர் மாற்றுவீராக. உம்முடைய கரம் கூட இருந்து ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அது மாத்திரமல்ல ஆண்டவரே, அந்த ஆதி நாட்களிலே ஒரே ஒரு அற்புதம், ஒரு அற்புதம், ஒரு சப்பானி நாற்பது வருஷமா அவருடைய கைகளும் கால்களும் கரடுகளும் வழங்காமல் பிச்சை கேட்டு கொண்டிருந்தவனை இயேசுவின் நாமத்தினால் எழுந்து நடக்க பண்ண போது அதை கண்டவர்கள் எல்லாரும், ஐயோ ஆண்டவரே, இப்படி அற்புதம் நடந்ததே என்று ஐயாயிரம் பேர் ஒரு அற்புதத்தை கண்டு வந்தார்கள். ஒரு சரியான அற்புதம் நடந்தால் போதும், ஆண்டவர் ஐயாயிரம் பேரை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர முடியும். ஆண்டவர் இந்த எழுப்புதலை அவரால் செய்ய முடியும் என்று விசுவாசிக்கணும். கொர்நேலியு ஒரு புறஜாதியான், அவனுடைய வீட்டில் போய் சாதாரணமாய் பேதுரு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஆவியானவர் பெந்தெகோஸ்து நாளிலே ஊற்றப்பட்டது போல அவன் மேலே ஊற்றப்பட்டதை, அவன் குடும்பம் ஊற்றப்பட்டதையும் புறஜாதிகள் அந்த மகிமையான அனுபவத்தை பெற்றது போல இன்னைக்கும் உன் மூலமா உன் சந்ததி உன் ஊரெல்லாம் ரட்சிக்கப்பட ஆவியானவர் ஊற்றப்பட வல்லமையுடையவராயிருக்கிறார். இப்படிப்பட்ட அனுபவத்தை உடையவர்களாக கர்த்தர் மாற்ற இந்த நாட்களில் இறங்கி வருகிறார். ஆகையினாலே உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் பெரிய காரியங்களை அவர் செய்வார். சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது போல திறக்கப்படும். சபையார் ஜெபித்த போது அவைகளெல்லாம் நடந்தது போல இன்றைக்கும் ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். ஆகினாலே இந்த பிந்தின திராட்சரசம் ருசி உள்ளதாக இருக்கும். பிந்தின ஆலயத்தினுடைய மகிமை பெரிதாக இருக்கும். கடைசி காலத்தில் ஊற்றப்பட போகிற ஆவியானவருடைய மகிமை வித்தியாசமாயிருக்கும். ஆகினால் எதிர்பார்ப்போடு, தாகத்தோடு, வாஞ்சையோடு அற்புதமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய இந்த நாட்களில் காத்திருப்போமா? ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் இறங்கி ஒரு எழுப்புதலை தருவார். முந்தின திராட்சரசத்தை பார்க்கிலும் பிந்தின திராட்சரசம் பெரிதாயிருக்கும். சபைகளுக்கு அந்த நாட்களிலே உபத்திரம் வந்தபோது உபத்திரவத்தின் மத்தியிலும் தேவனுடைய சுவிசேஷம் தீவிரமாய் பிரசங்கிக்கப்பட்டது. அதே போல இந்த நாட்களில் தீவிரமாய் பிரசங்கிக்கப்பட்டு ஆசீர்வதிக்க காத்திருப்போம். ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, முந்தின ரசத்தை பார்க்கிலும் இந்த பிந்தின ரசம் மிகுந்த ருசி உள்ளதாயிருக்கும் என்று எழுதப்பட்டபடி இந்த நாட்களில் நீர் அனுப்பப் போகிற இந்த எழுப்புதல் மகிமை உள்ளதாயிருக்கும். இன்றைக்கு ராத்திரி இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவருக்குள்ளும் எங்களுக்குள்ளும் ஒரு பெரிய உணர்வை கொடுத்து உம்மோடு கூட நாங்கள் உலாவ எங்களை கொண்டு பெரிய அற்புதங்களை நீர் செய்யும். எங்களை கொண்டு அநேக மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். எங்களை கொண்டு ஆண்டவரே ஜாதிகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இந்தியாவின் எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். சீக்கிரத்தில் இப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை தந்து ஆண்டவர் சபைகளெல்லாம் உயிர்ப்பிக்கப்படட்டும். இந்த கொள்ளை நோயெல்லாம் மாறுவதற்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த ஆண்டவர் சத்தியம் டிவி மூலமாக பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தைகள், எழுப்புதல்கள் இவைகளெல்லாம் நிச்சயமாக ஒரு மாறுதலை கொண்டு வரட்டும். இன்றைக்கு ராத்திரி கவனித்த ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய வல்லமையை ஊற்றும். ஒவ்வொருவர் மேலும் அவருடைய தேவைகளை சந்தித்தருளும், அற்புதம் செய்யும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான சுகம் இப்பொழுது எப்பொழுதும் நம் அனைவரோடு கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த வாரமும் காத்திருங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வரும். ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமேன்.